நூல் பல கல், கற்றனைத்து ஊறும் அறிவு, ஓதுவது ஒழியேல் என தமிழ் கற்றுத்தந்த வழியில் நூலகத்தை கொண்டாடி வருகிறது திருமயம். புதுக்கோட்டையிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் மதுரை செல்லும் வழியில் அமைந்திருக்கிறது திருமயம். ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்ட ஊமைத்துரை கட்டிய கோட்டையை வரலாற்று பின்னணியாக கொண்ட ஊர். புகழ்மிக்க சைவ வைணவ ஆலயங்களும் ஒன்றிய அரசின் நிறுவனமான பெல் நிறுவனமும் இந்த ஊரின் பெருமையாக பேசப்படுகிறது. நடுத்தர வர்க்கமும் நலிந்த வர்க்கமும் அதிகமாக வாழும் பகுதி. ஊரைச் சுற்றிலும் பள்ளி கல்லூரிகள் சூழ்ந்துள்ளதால் ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் கல்வி வாய்ப்புகளை பெறுகிறார்கள். கடமை வீரர் காமராசரின் ஆசானாக அறியப்படும் விடுதலை போராட்ட வீரர் தீரர் சத்தியமூர்த்தி பிறந்த மண் திருமயம் திருநகரில் தீரர் சத்தியமூர்த்தி பெயரில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி அவர்களால் தொடங்கப்பட்ட நூலகம் ஊரின் அடையாளங்களுள் ஒன்று. சிதிலமடைந்து கிடந்த இந்த நூலகத்தை நூல் ஆலயமாக மாற்றியிருக்கிறார் மேனாள் ஒன்றிய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர் ப. சிதம்பரம். சொந்த செலவில் தனது தாயின் பெயரில் காரைக்குடி அழகப்பா பல்கலைக்கழகத்தில் பிரம்மாண்டமான நூலகத்தை நிறுவிய இவர் திருமயம் தீரர் சத்தியமூர்த்தி கிளை நூலகத்திற்கு ரூபாய் இரண்டு கோடியை நிதி பரிந்துரை செய்திருக்கிறார். இதோடு ஊர் மக்களின் பெரும் கொடையையும் இணைத்துக் கொண்டு எழுந்து நிற்கிறது தீரர் சத்தியமூர்த்தி நினைவு கிளை நூலகம். கலை, இலக்கியம், சிறுகதை, புதினம், அறிவியல், போட்டித் தேர்வுகளுக்கான நூல்கள் ஐம்பதனாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் வரிசை கட்டி நிற்கிறது இந்த நூலகத்தில். கூட்ட அரங்கம், போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் அமர்ந்து படிக்க தனி அறை, குழந்தைகளுக்கான தனித்துவமான அறை, போட்டித் தேர்வு வகுப்புகளை நடத்துவதற்கான கூடம், கணினி வசதி, எந்த நேரமும் இணையத்தோடு இணைந்து கொள்ள வைஃபை வசதி, கழிவறை, குடிநீர் வசதி, நாளிதழ் பிரிவு, அனைத்து வசதிகளோடும் இயங்குகிறது இந்த நூலகம். சிறுவர்கள், மாணவர்கள், பெரியவர்கள் என ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கானவர்கள் நூலகத்தை பயன்படுத்துகிறார்கள். நூலக வாசகர் வட்டம் சடங்காக இல்லாமல் உயிரோட்டத்தோடு இயங்குகிறது. அரசு மகளிர் மேல்நிலைப்பள்ளி சுற்றுச்சுவரை ஒட்டிக்கொண்டே நூலக வளாகம் தொடங்குகிறது. நூலகத்தை சுற்றிலும் பசுமையை போர்த்திட பங்களிக்கிறார்கள் வாசகர் வட்ட பொறுப்பாளர்கள். பள்ளிக்கூடம் விட்டதும் நூலகம் நுழைந்து விடுகிறார்கள் சிறுவர்கள். இவர்களுக்கு செடிகளை பராமரிப்பதும், செடிகளுக்கு நீர் ஊற்றுவதும், நூல்களை புரட்டி பார்ப்பதும் பேரானந்தமாய் மாறியிருக்கிறது. தொலைக்காட்சியின் சித்திரப்படங்களில் இருந்து மீண்டு நூலகத்திற்குள் உலா வருகிறார்கள் சிறுவர் சிறுமிகள். வாசகர் பதிவேட்டில் ஒவ்வொரு நாளும் இவர்களின் பெயர்கள் நாற்றாங்காலாய் பதியப்படுகிறது. ஒன்றிய மாநில அரசுகள் நடத்தும் வேலைவாய்ப்பு தேர்வுகளுக்கு ஆயத்தமாகும் தேர்வர்கள் அமைதியோடு ஒன்றி படித்திட ஏற்ற இடமாக இந்த நூலகம் அமைந்திருக்கிறது. ரயில்வே துறையில் அதிகாரியாக உயர்ந்திருக்கிறார் இங்கு பயின்று முயன்ற மோகன்ராஜ். விடுமுறை காலங்களில் நூலகம் வந்து தேர்வர்களுக்கு வழிகாட்டுகிறார். கைபேசியால் நுடமாகி போன நூல் வாசிப்பு பழக்கத்தை அடுத்த தலைமுறையிடம் அறிமுகம் செய்து வாசிப்பை மீட்டெடுக்க பெரும் முயற்சி எடுத்து வருகிறார்கள் நூலக வாசகர் வட்ட பொறுப்பாளர்கள்.
உறுப்பினர் சேர்க்கை, சிறப்பு முகாம்கள், மாணவர்களுக்கான போட்டிகள், நூலக வார விழா என வாசிப்பை வளர்த்து வருகிறது நூலக நிர்வாகம். காலை எட்டு மணி தொடங்கி இரவு எட்டு மணி வரை பனிரெண்டு மணி நேரம் பேரமைதியோடு இயங்குகிறது இந்த நூலகம். யாரும் இங்கு வந்து அமர்ந்து படிக்கலாம். சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்திற்கோ மதுரை கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கோ செல்ல முடியாதவர்கள் இங்கு வந்து பயன்பெறலாம். அரசு தேர்வுகளுக்கு படிப்பவர்கள் எண்ணிக்கை அதிகமானால் நூலக வளாகத்திலேயே இலவசமாக வகுப்புகளை தொடங்கிட ஆயத்தமாக இருக்கிறது வாசகர் வட்டம். நூல்களின் வாசனையும் அதில் படிந்திருக்கும் சொற்களின் மனமும் சேர்ந்து இலக்கிய ஆர்வலர்களை ஈர்த்து வருகிறது இந்த நூலகம். மதவாதமும் சாதிய பெருமிதமும் சலக்கி வரும் காலத்தில் தீரர் சத்தியமூர்த்தி நூலகம் திருமயத்தில் அறிவு பயிர் வளர்த்து வருகிறது. அறிவு அற்றம் காக்கும் கருவி.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரேன். இங்கே வந்து எல்லா கவர்மெண்ட் புக்கும் இருக்குது, ஸ்கூல் புக் எல்லா புக்குமே இருக்குது.
நான் வந்து டிஆர்பி எக்ஸாமுக்காக பயிற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நான் ஒரு திருமணமான பெண் தான். எனக்கு ஒரு குழந்தை இருக்கிறாங்க. நான் வந்து என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் நான் படிக்கணும்னு நினைக்கும் போது என்னால் அந்த முயற்சியை பண்ண முடியலை. இங்கே இந்த நூலகத்தில் ஒரு கிளை நூலகம் இவ்வளவு ஒரு விரிவாக்கப்பட்ட உதவியோடு இருக்கும் போது அது எனக்கு பயனுள்ளதாக இருக்குது. நான் இந்த நூலகம் சின்னதாக இருக்கும் போது நான் பார்த்துருக்கேன். ஆனால் நான் பெருசாக ரொம்ப வந்தது கிடையாது. இப்போது இது பெருசாக ஒரு பெரிய பிரம்மாண்டமாக கட்டினதுக்கப்புறம் நான் இங்கே வந்து படிக்க ஆரம்பிக்கிறது எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது.
இங்கே நான் ஜூலை மந்த்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கேன். ஆக்சுவலி முதல்ல இங்கே வர்றப்போ கொஞ்சம் எனக்கு எப்படி இருக்குமோ அப்படின்னு கொஞ்சம் தயக்கமாக இருந்துச்சு. வந்து பார்த்தப்ப தான் தெரிஞ்சது, இவ்வளோ இவ்வளோ பெரிய ஃபெசிலிட்டிஸ், இவ்வளோ நிறையா ஃபெசிலிட்டிஸ் இங்கே இருக்குது அப்படின்னு. இங்கே வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு யோசிச்சது என்னென்னா, ரெஸ்ட் ரூம்லாம் இங்கே இருக்குமா அப்படின்னு யோசித்தேன். இங்கே எல்லாமே இருக்குது. ரெஸ்ட் ரூம் இருக்குது, குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்குது. நான் இப்போது கரண்ட்டாக அக்ரிகல்ச்சர் ரிலேட்டட் எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு தேவையான எல்லா மேகசின்ஸும் இங்கே இருக்குது. நியூஸ் பேப்பரில் வந்துட்டு Hindu Hindu the Hindu and Indian Express, அப்புறம் எக்கனாமிக் டைம்ஸ், அதே மாதிரி மேகசின்ஸ் வந்துட்டு யோஜனா, குருக்ஷேத்ரா, இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு தேவையான எல்லா நியூஸ் பேப்பர்ஸுமே, நியூஸ் பேப்பர் அண்ட் மேகசின்ஸ் எல்லாமே இருக்குது. அண்ட் இங்கே நிறைய புக்ஸ் வந்துட்டு இருக்குது. ஒரு சில புக்ஸ் வந்துட்டு ஓல்டு எடிஷனாக இருந்தாலும் இப்போ நியூ நியூவாக வந்துட்டு நிறையா புக்ஸ் வந்துட்டு அரைவ் ஆகிருக்கு. அது எல்லாமே வந்துட்டு இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு வந்துட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அண்ட் இந்த பிளேஸில் வந்துட்டு நமக்கு இஷ்டப்பட்ட இடத்துல நம்ம உட்காந்து படிச்சுக்கலாம். பிளேசஸ் நிறையா இருக்குது. அண்டு இங்கே டேபிள்ஸ் அண்ட் சேர்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. ஸோ நமக்கு எந்த பிளேஸில் வேணுமோ அங்கே உட்காந்து நம்ம படிச்சுக்கலாம். அண்ட் ஒரு காம் என்வை என்வைரான்மெண்ட்டை வந்துட்டு இது நமக்கு தருது. படிக்கிறதுக்கு ஏதுவான ஒரு சூழ்நிலையை வந்துட்டு இது தருது. அண்ட் ஃப்ரீ ஒய்ஃபை கனெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நான் ஃபீல் பண்ணுறேன்.
முப்பது வருஷத்துக்கு முன்னாடி திரு சத்தியமூர்த்தி நூலக நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு ராஜீவ்காந்தி அவர்களால் வந்து புதுக்கோட்டையிலிருந்து தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த அந்த கட்டடம் வந்து பழுதடைந்ததுனால என்னை மத்திய அமைச்சர், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ப. சிதம்பரம் அவர்களோட நிதி உதவியோட ரெண்டு கோடி ரூபாய்க்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் வந்து ஒரு கனவு நூலகம், மக்கள் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு அவரோட ட்ரீம் இது. அடிக்கல் நாட்டிட்டே ஒரு பத்து தடவை வந்து எம்பி ஐயா வந்து ஒரு பத்து தடவை அடிக்கல் நாட்டிட்டு திறப்பு விழாவுக்கு முன்னாடி ஒரு ஒரு பத்து தடவை இந்த நூலகத்தை வந்து பார்வையிட்டிருக்காரு. ஐம்பதாயிரம் புஸ்தகங்கள் இருக்கு. நூலகர் ரெண்டு பேர் நூலகர் இருக்காங்க, ஒரு பகுதி நேர நூலகர் ஒருத்தர் இருக்காங்க, துப்புரவு பணியாளர் இருக்காங்க. எல்லாமே வந்து சிறப்பாக செயல்பட்டுட்டு வருது. நாங்கள் கடந்த ஒரு ஐந்து ஆண்டுகளாக இந்த வாசகர் வட்டத்தை சிறப்பாக செஞ்சு மாநில அளவில் ஒரு விருதுக்கு போன வருஷம் வந்து ஒரு வாசகர் வட்டத்துக்கான விருதும், இந்த வருஷம் அதிக புரவலர் சேர்த்ததுக்கான மாநில விருதும் தொடர்ந்து வாங்கியிருக்கோம்.
இங்கே வந்து முன்னாடி சின்ன library யாக இருந்தது. இப்போ வந்து இப்போ ரெண்டு கோடியில் வந்து விரிவாக பெரிய library யாக கட்டியிருக்காங்க. இதில் வந்து ஸ்டூடெண்ட்டு வந்து போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்களுக்கு தனி செக்ஷன் வச்சுருக்காங்க. அவங்களுக்கு வந்து நீட் எக்ஸாம்லேருந்து சாதாரண டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வரைக்கும் எல்லா எக்ஸாமுமே படிக்கிறதுக்கு உண்டான புத்தகங்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸ்டேட் எக்ஸாம்லேருந்து சென்ட்ரல் எக்ஸாம்லேருந்து நீட்டு, பேங்கு, டிஆர்பி இது மாதிரி எல்லா எக்ஸாமுக்கும் உள்ள புக்குகள் வந்து நமக்கு இங்கே அவைலபிளாக இருக்குது. அது ஃப்ரீயாகவே எடுத்து பசங்க படிக்கலாம். அதுக்கு பணம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரத்துக்கு மேலே புக்கு வந்து இந்த நூலகத்தில் இருக்குது. தமிழ் மற்றும் ஆங்கிலம் ரெண்டு புக்குமே இருக்குது. ஒரு நாளைக்கு ஆவரேஜாக ஒரு எழுபது ஸ்டூடெண்ட்ஸாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க library யை. ஈவினிங் ஆனிச்சுன்னா முதியவர்கள் வராங்க. மார்னிங் ஆனிச்சுன்னா போட்டித் தேர்வு படிக்கிறவங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வராங்க. போட்டித் தேர்வு படிக்கிற ஸ்டூடெண்ட் வந்து இங்கேயே தங்கி இங்கேயே வந்து க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் படிக்கிறதுக்கு உண்டான வசதி எல்லாமே இருக்குது. பாத்ரூம் வசதிலேருந்து தண்ணியிலேருந்து குடிக்கிறதுக்கு எல்லா வசதியுமே இருக்குது. இங்கேயே வந்து அவங்க தனியாக உட்காந்து கபோர்டு மாதிரி இருக்குது, படிச்சுட்டு அவங்க அமைதியான முறையில் படிச்சுட்டு போகலாம்.
எல்லாருமே வந்துட்டு திருமயம் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். இன்றைக்கி தான் நாங்கள் முதல் தடவை நாங்கள் வந்திருக்கோம். இங்கே வந்துட்டு போட்டித் தேர்வுகள்லாம் வந்துட்டு நிறைய பேர் வந்து இங்கே புக்ஸ்லாம் நிறையா இருக்குது. போட்டித் தேர்வுக்கு வந்துட்டு வேணுங்கிறவங்க வந்து இங்கே எல்லாருமே நிறைய பேர் வந்து உட்காந்து படிக்கிறாங்க. எனக்கு வந்துட்டு போட்டித் தேர்வில் வந்துட்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஆசை வந்துட்டு எனக்கு ரொம்ப நாளாகவே இருக்குது. இங்கே வந்து பார்த்ததுமே நூல்கள்லாம் நிறைய இருக்கிறத பார்த்துட்டு அதில் வந்து நம்ம வந்து படிச்சுட்டு நம்ம வந்து வெற்றி பெறலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு எண்ணம் வந்து எங்களுக்கு இப்போ வந்திருக்கு.
இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய நூல்கள் பார்த்தோம். அதாவது என்னன்னா வரலாறு, இதிகாசங்கள், புராண கதைகள்ல இருந்து எல்லா நூல்களும் அனைத்து வகையான நூல்களுமே இங்கே இருந்துச்சு. நாங்கள் அதை எல்லாமே பார்த்துட்டோம். பார்த்ததுக்கப்புறம் எங்களுக்குள்ளேயே போட்டித் தேர்வுகளெல்லாம் வெற்றி பெறணுங்கிற ஒரு எண்ணம் வந்து மனசுக்குள்ள ஆழமாக பதிஞ்சிருச்சு.
Preview. Preview.